Hi friends, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான kitchen tips தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. சரி, நம்மளும் இன்றைக்கி ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். வாங்க, நம்மளோட அந்த பர்னர் வந்து எவ்வளோ தூரம் க்ளீன் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்துட்டோம். ரெண்டையும் எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நான் வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கிறேன். ஈனோவுக்கு பதிலாக நான் வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அடுத்ததாக இது கூட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இது வந்து நானும் இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். மற்றபடி நார்மலாக வந்து விளக்கி வச்சுருவேன். இன்றைக்கி தான் சரி நிறைய பேர் இந்த டிப்ஸ் சொல்லியிருக்காங்களே, இன்றைக்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக எல்லாம் சேர்த்து நானும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஊற வச்சுட்டு தான் ட்ரை பண்ணுறேன். பார்க்கலாம் வாங்க ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம். அப்புறமா உப்பு, ஹாஃப் லெமன், இது எல்லாத்தையும் நல்லா இதில் பிழிஞ்சு விட்டுடலாம். பிழிஞ்சு விட்டு இதில் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி வந்து முடிஞ்ச நல்லா தண்ணி கொஞ்சம் சேர்த்து பாருங்கள். அப்புறமா இது கூட லிக்விட் சேர்த்துக்கிறோம். நீங்கள் லிக்விட் என்ன லிக்விட் வச்சுருந்தாலுமே அதனோட லிக்விட் சேர்த்துக்கலாம். அல்லது ஷாம்பு, பவுடர், சபீனா பவுடர் இருந்துச்சுன்னா பவுடர் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா தண்ணி மூழ்கிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. பாப்பா ஒரு எனக்கு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஊறிடுச்சு. 30லேருந்து 40 மினிட்ஸ் கிட்ட வந்து ஊற வச்சுட்டேன் நல்லா. இப்போ எடுத்து வாஷ் பண்ண போகிறோம். பார்க்கலாம். கொஞ்சம் மேலே உள்ள கலர் அந்த கருப்பாக இருந்துச்சு இல்லையா, அது மட்டும் கொஞ்சம் போயிருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் ஸ்க்ரப் பண்ணி பார்க்கலாம். தேய்ச்சிட்டு நல்லா தேய்ச்சிட்டு ரிசல்ட் என்ன வருதுன்னு பார்ப்போம். மறுபடியும் இது கூட கொஞ்சம் விம்பார் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சபீனா பொடி இருந்துச்சுன்னா அந்த பொடியை எடுத்துக்கோங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா தேய்ச்சி பார்க்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட தான் நான் வந்து தேய்ச்சேன், ரொம்பலாம் தேய்க்கலை. நான் வந்து நார்மலாக எடுத்து பாத்திரம் தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருவேன். இந்த மாதிரி ஊற வச்சு பண்ணதில்லை. சரி இன்றைக்கி செஞ்சிடலாம். இது நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பளிச்சுன்னு வந்துச்சா இல்லை இதே மாதிரி தான் வந்துச்சான்றதையும் எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃபஸ்ட் டைம் இருந்தது. நம்ம வந்து பார்த்து தேய்க்கிறதுக்கு முன்னாடி. இப்போ நம்ம ஊற வச்சுட்டு நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள் டிஃப்ரென்ஸ் ஆனால் நல்லாவே தெரியுது. பட் ஆனால் ரொம்ப பிரைட்டாக அந்தளவுக்கு பளிச்சுன்னு வரல. உங்களுக்கும் இதே மாதிரி தான் க்ளீன் ஆச்சு இல்லை ரொம்ப பிரைட்டாக புதுசு மாதிரி மாறிச்சா அப்படின்றதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் டிப்ஸ் இது கண்டிப்பாக நம்ம வந்து கிச்சனில் வந்து மெயினாக இது வந்து அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுறதான். யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இது போல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ், எல்லா விதமான வீடியோஸுமே இருக்குது. தனித்தனியாக ப்ளேலிஸ்ட்லையும் கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், kitchen tips வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.